எக்கச்சக்கமான வேலை வாய்ப்புகள் தங்குற இடத்தோட இன்னைக்கு இருக்கு. இன்னைக்கு 9ஆம் தேதி டிசம்பர் மாசம், டிசம்பர் மாசத்தோட ரெண்டாவது வாரத்துல நம்ம இருக்கோம். இன்னைக்கு டேட்ல எக்கச்சக்கமான தங்குற இடத்தோட வேலை வாய்ப்புகளை இன்னைக்கு நம்ம பார்க்கலாம். நிறைய பேர் GVS ஆபீஸ்க்கு நேர்ல வரணும்னு நினைக்கிறீங்க. திருப்பூரோட மைய பகுதியில திருப்பூர் ரயில்வே ஸ்டேஷனுக்கு பக்கத்துல PN road Pushpa theatre கிட்ட GVS Jobs office இருக்கு. நேர்ல வர்றவங்க வரலாம். ஹெட் ஆபீஸ் பாத்தீங்கன்னா அவனாசிபாளையத்துல இருக்குது, கால் சென்டர் ஆபீஸ். வாங்க, இன்னைக்கு டேட்ல என்னென்ன வேலை வாய்ப்புகள் இருக்குது, ஹெல்பர், ஃப்ரெஷர், சமையல் வேலை, வீட்டு வேலை, டிரைவர் வேலைக்கு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா மொத்தமா 104 கம்பெனில வேலை வாய்ப்பு இருக்கு. 104 கம்பெனில என்னென்ன கேட்டகரியில இருக்குது அப்படிங்கறத முதல்ல நம்ம பார்த்துருவோம். 104 கம்பெனில என்னென்ன கேட்டகரி அப்படின்னு பாத்தீங்கன்னா ஹெல்பர்ல 29 கம்பெனில இருக்கு, ஃப்ரெஷருக்கு 25 கம்பெனில இருக்கு, சமையல் வேலைக்கு 8 கம்பெனில இருக்கு, ஹவுஸ் கீப்பிங் 7 கம்பெனில இருக்கு, டெலிவரி பாய்ஸ் 6 கம்பெனில இருக்கு, டிரைவர் பேட்சுக்கு 4 company, security 4 company, flatlock tailor 3 company, overlock tailor 3 company, driver ஹெவிக்கு 3 கம்பெனில இருக்கு, டிரைவர் LMB 2 கம்பெனில இருக்கு, எம்ப்ராய்டரி ஆபரேட்டர் 2 கம்பெனில இருக்கு, எம்ப்ராய்டரி helper 2 company, checker 2 company, அதுபோக நிட்டிங் ஃபோர்மேனு, லோடு மேனு, தோட்ட வேலைக்கு எலக்ட்ரீஷியன்னு. இந்த வீடியோல 104 கம்பெனியில வேலை வாய்ப்பு நான் சொல்ல போறேன். வாங்க, ஒவ்வொரு டிபார்ட்மெண்டா வேலை வாய்ப்புன்னு நம்ம பார்ப்போம். முதல்ல பாத்தீங்கன்னா நம்ம ஹெல்பர்ல என்னென்ன வேலை வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இப்ப பாத்தீங்கன்னா ஹெல்பருக்கு இருக்கிற கம்பெனி டிகே ஃபேஷன் அப்படிங்கிற நிறுவனத்துல 10 பேர் கேட்கறாங்க ஹெல்பர் வேலை வாய்ப்புக்கு. ரூம் ஃபுட் தங்குற இடத்தோட 16,000 இருந்து 20,000 சம்பளம் கொடுப்பாங்க. டெஸ்பேச் செக்ஷன்ல பேக்கிங் ஹெல்பர் மாதிரி வேலை வாய்ப்பு. திருப்பூர் பனியன் துறையில மிகப்பெரிய நிறுவனம். தங்குற இடத்தோட 10 பேர் ரூம் ஃபுட் தங்குற இடத்தோட வேலை வாய்ப்பு இருக்கு, பேக்கிங் ஹெல்பரா. அடுத்து பாருங்க, இது ஒரு மிகப்பெரிய ட்ரேடிங் நிறுவனம், ஸ்ரீ வெங்கடேஸ்வரா ட்ரேடர்ஸ், பெருமாநல்லூர்ல இருக்குது. இங்கேயும் 10 பேர் தேவைப்படுறாங்க. 16,000 இருந்து 20,000 சம்பளம், ரூம் ஃபுட்டு தங்குற இடத்தோட பெருமாநல்லூர்ல. இதுவும் ஹெல்பர் வேலை வாய்ப்பு. இதுக்கும் பாத்தீங்கன்னா 10 பேருக்கு மேல தேவைப்படுறாங்க. அடுத்து ஐஸ்வர் ஃபேஷன், இது ஸ்ரீசக்தி தேட்டர் கிட்ட ஹெல்பர் வேலை வாய்ப்பு. பேக்கிங்ல பீஸை கவுண்ட் பண்ற மாதிரி 4 பேத்துக்கு இந்த நிறுவனத்துல தங்குற இடத்தோட வேலை வாய்ப்பு இருக்கு. 14,000 இருந்து 18,000.